நீங்கள் நல்லவர். கலீல் கிப்ரானோட பாடல் தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கை பின் திரும்பிச் செல்லாது, நேற்றுடன் ஒத்துப்போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள், சிறகுகளின் மீது எழுவது போல. உழைக்கும்போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஓர் இசையாக மாற்றி விடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றி தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். என்னை போல் இரு, பழுத்து உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோள்களை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். கலீல் கிப்ரான். பொருள் என்னென்னா, சுயம் அப்படிங்கிறது தனித்தன்மை. ஆக்சுவலி இந்த இடத்துல சுயம்ங்கிறது செல்ஃபிஷ், அதை பற்றி சொல்லலை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கணும். அந்த மாதிரி சுயம்ங்கிறது தனித்தன்மையை சொல்லியிருக்காங்க. உள்ளீடுகள்னால் உள்ளே இருக்கிறவை, உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. நூல்வெளி. கலீல் கிப்ரான் இவர் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு தமிழ் ரைட்டர் கிடையாது. இவர் லெபனன் நாட்டை சேர்ந்தவர். வந்துட்டு என்னென்னா வெறும் ரைட்டர் மட்டும் கிடையாது, கவிஞர், புதினாசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர், இந்த மாதிரி பன்முக ஆற்றல் பெற்றவர் இவர். பன்முக ஆற்றல் பெற்றவர். அப்புறம் என்னென்னா, இந்த பாடல் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே கிடையாது. நமக்கு இது வந்து மொழிபெயர்ப்பாகி தான் நம்மக்கிட்ட வந்திருக்கு. யார் மொழிபெயர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட இந்த பாடலை புவியரசு அப்படிங்கிற கவிஞர் தான் தீர்க்கதரிசிங்கிற நூலில் எழுதியிருக்காரு. அவரோட மொழிபெயர்ப்பு வந்துட்டு தீர்க்கதரிசிங்கிற நூலில் இருக்குது. ஸோ கலீல் கிப்ரான் எழுதின இந்த பாடல் வந்துட்டு மொழிபெயர்த்தவர் யார்? புவியரசு. இந்த பாடல், இந்த நூல் வந்துட்டு எதில் இருக்குன்னா தீர்க்கதரிசிங்கிற நூலில் தான் இந்த பாடல் இருக்குது. சரிங்களா?